பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் அடுத்தது நாம் பார்க்கக்கூடிய செயல் பகுதி பரிபாடல். பரிபாடல் என்று சொல்லக்கூடிய செயலுக்கு இருக்கின்ற கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். வினா: பரிபாடல் காட்டும் பெருவெடிப்பு காட்சியை படங்களாக வரைந்து பொருத்தமான செய்திகளுடன் வழங்குக. இது படம் கொடுக்கிறதுக்கு ஐம்பெரும் பூதம். இந்த செய்திகள் ஊழிக்காலம் எவ்வாறு தோன்றியது என்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் பரிபாடல் என்னும் இலக்கியம் உலக தோற்றத்தினை அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. முதலில் எதுவுமே இல்லாத பெருவெளியாகிய அண்டம் தோன்றியது. அண்டம்ங்கிறது வானம். வானம் பேரொளியுடன் தோன்றியது. அவ்வானில் ஆற்றல் மிகு மிகு காற்று பேரொளியுடன் வீசிக்கொண்டிருந்தது. அணுக்களின் ஆற்றல் கிளர்ந்து பருப்பொருள்கள் சிதறும்படியாக பல ஊழிக்காலங்கள் கடந்து சென்றது. அடுத்தது நெருப்பு பந்து. நெருப்பு பந்து போல் விளங்கிய பூமி உருவாகியது. ஊழிக்காலம் தொடர்ந்தது. அடுத்தது மழை. பின்னர் பூமி குளிரும்படியாக தொடர்ந்து பெருமழை தோன்றியது. இவ்வாறு தொடர்ந்து பெய்த மழையால் பூமி வெள்ளத்தில் மூழ்கியது. அடுத்தது உயிர்கள் உருவாதல். மழையின் வெள்ளத்தில் வீழ்ந்த சூரிய ஒளிச்சிதறல்கள் வெள்ளத்தில் வந்து வீழ்ந்து மூழ்கியது. மீண்டும் மீண்டும் நிறை வெள்ளத்தில் மூழ்கி பெரிய உலகம் தோன்றியது. இந்த பூமி உயிர்கள் உருவாகி வாழும் அகண்ட பூமியாக தோன்றியது. இவ்வாறு உயிர்கள் தோன்றி வாழும் ஊழிக்காலம் வந்தது. அடுத்தது நிலம், பூமி. உலகம் தோன்றிய ஐந்து காலங்களையும் பரிபாடல் மிக தெளிவாக காட்டுகிறது. ஐந்து காலங்கள்: அண்டக்காலம், வளிக்காலம், நெருப்பு காலம், மழைக்காலம், நிலக்காலம். ஐம்பெரும் ஊழிக்காலம். அது அண்டம்னா வானம், வளினா காற்று, நெருப்பு, மழை, நிலம், பூமி என்று ஐ ஐம்பெரும் ஊழிக்காலம் என்று சொல்லக்கூடிய பகுதியாக இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு வினாக்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.